அனைவருக்கும் வணக்கம். தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுகள் தொடர்பில் தமிழீழ தேசம் மாவீரர்களை ஒருங்கு சேர நினைவு கூர்வதற்கு தயாராகி வருகின்ற இவ்வேளை கிளிநொச்சி மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய ஏற்பாடுகள் சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர்களை நினைந்து வழிபாட்டை செய்வதற்கான சகல முன்னாயத்த பணிகளையும் நாங்கள் இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றோம். விசேடமாக இருபத்தி ஏழாம் தேதி காலநிலை அவதான நிலையத்தினுடைய குறிப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை பெய்யக்கூடிய அல்லது தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் பற்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு குறித்த நிகழ்வை மிகவும் கௌரவமான முறையிலே நடை நடைமுறைப்படுத்துவதற்கான சகல ஏற்பாடுகளையும் பணிக்குழு மேற்கொண்டிருக்கிறது. விசேடமாக அன்றைய நாள் நான்கு மணிக்கு பிற்பாடு ஏனையின் வீதியிலிருந்து கனகபுரம் வீதியூடாக அக்கராயன் மற்றும் வன்னேரிக்குளம் போன்றவற்றுக்கு செல்லுகின்ற பிரதான பாதையை மாற்று பாதையாக பயன்படுத்துமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இது குறித்து நாங்கள் உரிய போக்குவரத்து துறையினரிடமும் விடியல் மற்றும் வானவில் போன்ற ஆடை தொழிற்சாலை நிறுவனங்களிடமும் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து நான்கு மணிக்கு பிற்பாடு துயிலும் இல்லம் முன்பாக செல்லுகின்ற பாதையை பாவிப்பவர்கள் மாற்று பாதை ஊடாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல அன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட தனியார் பேருந்து சங்கம் பிற்பகல் மூன்று முப்பது மணியிலிருந்து பரந்தனிலிருந்து இரண்டு சேவைகளை கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு வழங்குகிறது. இலவசமான சேவையாக வழங்கப்படுகிறது. அதுபோல நான்கு மணியிலிருந்து மன்னிக்க வேண்டும் மூன்று முப்பது மணியிலிருந்து டிப்போ சந்தியிலிருந்து துயிலும் இல்லத்திற்கு தொடர்ந்து இலவச பஸ் சேவையை நடத்துவதற்கு தனியார் போக்குவரத்து கழகம் முன் வந்திருக்கின்றது. ஆகவே டிப்போ சந்திக்கு வருகின்ற அனைத்து மக்களும் துயிலும் இல்லத்துக்கு இலவசமாக அந்த பேருந்துகளில் பயணிக்க முடியும் என்பதை நாங்கள் அறிய தருகின்றோம். குறிப்பாக அந்த பகுதியில வீதி அபிவிருத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய நெரிசல்களை ஒழுங்குபடுத்துவதற்காக காவல்துறையினருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றோம். வீதி போக்குவரத்து ஒழுங்குகளை சீர்படுத்துமாறு நாங்கள் அவர்களுக்கு எழுத்து மூலமாக கேட்டிருக்கின்றோம். அது தவிர அன்றைய நாள் பெரும்பாலும் வழமையாகவே கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கடைகள், சேவை சந்தைகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பது வழமை. அவர்கள் தங்களுடைய வியாபார நிலையங்களை மூடி துயிலும் இல்லத்திலே காலையிலே நடைபெறுகின்ற பணிகளிலே பங்கு கொண்டு அதனுடைய ஏற்பாட்டு பணிகளிலே அவர்கள் பங்களிப்பது வழமையாக இருந்து வருகிறது. ஆகவே அந்த பணிகள் நடைபெறும். அது தவிர குறித்த தினத்திலே மதுபான சாலைகளையும் களியாட்ட விடுதிகளையும் மூடிவிடுமாறு நாங்கள் ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். அந்த வேண்டுகோளுக்கு அவர்கள் செவிசாய்ப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். விசேடமாக மதுபான சாலைகள் குறித்த தினத்திலே பூட்டப்பட வேண்டும் என்பது சபையினுடைய தீர்மானம். அந்த தீர்மானத்தை மீறி புனித நாளுக்கு யாராவது களங்கம் விளைவிக்க முயற்சித்தால் அவர்கள் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாபார உரிமத்தை வழங்குவது தொடர்பாக நாங்கள் கொள்கை ரீதியான பரிசீலிப்பை மேற்கொள்ள வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை நான் அவர்களுக்கு அறிய கொடுத்திருக்கிறேன். ஆகவே தேசத்தின் விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்தவர்களுக்கு சட்ட ஏற்பாடுகளை காட்டி அவற்றை துஷ்பிரயோகம் செய்ய முயல்வது, சமூக வளமையை புறக்கணிப்பது என்பது பொருத்தமான வழிமுறையாக இருக்க முடியாது. ஆகவே மக்களினால் உருவாக்கப்பட்ட சபை என்ற வகையில் குறித்த தினத்தை ஒரு புனித நாளாக பிரகடனப்படுத்தி எமது பகுதிகளிலே பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். துயிலும் இல்லத்தை சூழ இருக்கின்ற ஒரு கிலோமீட்டர் பகுதிகளுக்குள் எந்த சிறிய வியாபாரங்கள் உட்பட எந்த வகையான வியாபாரங்களும் அனுமதிக்கப்பட மாட்டாது. வருகின்ற மக்களினுடைய நீராகாரம் குறித்து அங்கு விசேட பந்தல்களிலே கோப்பி வழங்குவதற்கும் சிற்றுண்டிகளை வழங்குவதற்கும் நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த சூழல் பிரதேசங்களிலே சிறிய வியாபாரங்கள் உட்பட எத்தகைய வியாபாரங்களும் மனிதாபிமான முறையிலேனும் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை நான் அறிய தருகின்றேன். அது தவிர குறித்த நாள் மாவீரர்களுடைய பெற்றோர்கள் மிக நேர காலத்தோடு வருகை தந்து தங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த இடங்களிலே நடப்பட்டிருக்கின்ற அந்த விளக்குகளின் முன்னாலே உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதனாலே உண்மையாக மாவீரர் குடும்பங்கள் தங்களுடைய விளக்குகளை தெரிவு செய்வதிலே ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மாவீரர்கள் குடும்பங்கள் அல்லது உரித்துடையவர்கள் நேர காலத்திற்கே வருகை தந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு விளக்கேற்றுவதற்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது தவிர அன்புக்குரிய இளைஞர்களே, யுவதிகளே, இன்றைய அந்த நாளினுடைய புனிதம், அந்த பிள்ளைகள் உங்களுக்காக செய்த தியாகங்களை மனதிலே கொண்டு அந்த குறித்த நாளிலே விசேடமாக மது பாவனையாளர்கள் அல்லது வேறு வகையிலான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவற்றை குறித்த வளாகத்திலும் அதன் சுற்றையல் பகுதிகளிலும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மிக முக்கியமானது. விசேடமாக அந்த அந்த புனித வேளையிலே அந்த ஐந்து மணி ஐம்பது நிமிடம் தொடக்கம் ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரையும் செல்ஃபி போன்ற சுயபடங்களை எடுத்தல் போன்றவற்றை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வினயமாக உங்களை ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். குறித்த நாளிலே வருகை உள்ளே உள்ளே வருகிற பொழுது தலைக்கவசங்களை கழட்டி உரிய மரியாதையை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை இளைய சமுதாயம் பின்பற்ற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஒரு பொறுப்புமிக்க உணர்வுபூர்வமான தருணத்திலே நாங்கள் எல்லோரும் அன்றைய நாளை மிகவும் புனிதமாகவும் பக்தியாகவும் அனுஷ்டிப்பதற்கு எல்லா வகை ஏற்பாடுகளையும் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் உரிய ஒத்துழைப்பை நல்கி குறித்த தேசிய மாவீரர் நாளினுடைய சிறப்பிற்கும் கௌரவத்திற்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.